ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஸ்ரீ காஞ்சி காமாட்சி சங்கர. பெரியவா அவர்களை சந்திப்பதற்காக ஒரு பெண்மணி வந்திருக்கிறாள். பெரியவா, எனது குடும்பமானது பெரிய குடும்பம், கூட்டு குடும்பம் மாதிரி இருக்கும் பெரியவா. இருந்தாலும் நான் பிறந்ததிலிருந்து எனக்கு தெரிந்த வரைக்கும் எனது குடும்பத்தில் சந்தோஷமான செயல்கள் எதுவுமே நடந்ததே இல்லை பெரியவா. ஏதாவது ஒரு பிரச்சனைகளும் கூட்டு குடும்பம் என்பதால் ஏதாவது ஒரு பிரச்சனைகளும் யாரு ரூபத்தில் இருந்தாவது வந்து விடுகிறது பெரியவா. இதற்கு என்னதான் பெரியவா அர்த்தம்? எனது வீட்டில் தீய சக்தி ஏதாவது இருக்கிறதா பெரியவா என்பது போல பெரியவாவிடம் ஒரு பெண்மணி கேட்டிருக்கிறார். அதற்கு பெரியவா அவர்கள், அதாவது எல்லார் வாழ்க்கையிலுமே இந்த துன்பங்களும் அனைத்துமே இருக்கத்தான் செய்யும். நீ அதற்கு ஒரு முறை, அதாவது பிரச்சனைகளை தீர்க்கிற இந்த பிள்ளையார்பட்டி விநாயகர் கோவிலுக்கு நீ வந்து சென்று வழிபட்டு வர வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். நீங்கள் என்ன கோவிலுக்கு சென்று வர வேண்டும் என்றால், அதாவது பிரச்சனைகளை தீர்க்கிற பிள்ளையார்பட்டியில் இருக்கிற விநாயகர் கோவிலுக்கு தாங்க நீங்க வந்து சென்று வர வேண்டும். இந்த கோவிலானது காரைக்குடிக்கு அருகில் தாங்க இருக்கிறது. நீங்கள் வந்து வருடத்திற்கு ஒரு முறையாவது இந்த கோவிலுக்கு நீங்கள் சென்று வர வேண்டுமாம். அது மட்டும் அல்லாமல் நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல காரியங்கள் செய்தாலும் இந்த கோவிலுக்கு சென்றுவிட்டு வந்து அதற்கு பிறகாக உங்களது வீட்டில் நல்ல காரியங்களும் சுப முகூர்த்தங்களும் எதுவாக இருந்தாலும் சரி, மங்களான செயல்கள் எதுவாக இருந்தாலும் அதை வந்து தொடங்கினால் அதில் கட்டாயம் வெற்றிகள் கிடைக்கும் என்று பெரியவா அவர்கள் கூறியிருக்கிறார்கள். மறக்காம இந்த வீடியோவை முழுமைக்கும் காண்பதற்கு முன்பாக நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பொழுது நம்ம பெரியவா பத்தி போடுகிற அனைத்து வீடியோக்களும் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். அதாவது விநாயகர் என்றால் நீங்க எடுத்தாலே நமக்கு இருக்கின்ற பிரச்சனைகளை அனைத்தையுமே தீர்ப்பவர் தான் இந்த விநாயகர். அதிலும் பிள்ளையார்பட்டி விநாயகருக்கு வந்து மிகவும் சக்தியானது இருக்கிறது. எனவே உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, நல்ல நல்ல செயல்களை செய்வதற்கு நீங்களும் பிள்ளையார்பட்டி பிள்ளை விநாயகர் கோவிலை கும்பிட்டு அங்கு தீபம் ஏற்றிவிட்டு அதனுடன் பிள்ளையார்பட்டியில் சிவலிங்கம், ஒரு சிறிய சிவலிங்கமானது அந்த கோவிலில் இருக்கும். அந்த கோவிலில் நீங்கள் அந்த சிவலிங்கத்திற்கும் ஒரு நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றிவிட்டு வருவதாலும் சிவனும் அதனுடன் விநாயகரின் அருளானது உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைத்து உங்களது வீட்டில் இருக்கிற கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்துவிடும் என்றும் கூறியிருக்கிறார்கள். மறக்காம இதை நீங்கள் செய்து வாருங்கள். பிரச்சனைகள் அனைத்தும், அது மட்டுமல்ல நல்ல காரியங்கள் செய்யும் பொழுதும் இதை நீங்கள் செய்வதால் உங்களது வீட்டில் அந்த காரியமானது எந்த தடைகளும் இல்லாமல் நடக்குமாங்க. அடுத்ததாக உங்களது வீட்டில் இருக்கிற தீய சக்தியை விரட்டுவதற்கும் பெரியவா அவர்கள் கூறியது என்னவென்றால், அதாவது வெள்ளிக்கிழமை என்றோ புதன்கிழமை என்றோ உங்களது வீட்டில் நீங்கள் வந்து ராகு, அதாவது பிரம்ம முகூர்த்தம் என்று கூறுவார்கள் அல்லவா, காலை நேரத்தில், அந்த நேரத்தில் நீங்கள் பூஜை அறையில் விநாயகரை கும்பிட்டு விநாயகர் போட்டோவிற்கு முன்பாக விநாயகரை நீங்கள் மஞ்சளால் பிடித்து கொள்ள வேண்டும். விநாயகர் உருவத்தை வந்து நீங்கள் மஞ்சளால் பிடித்து ஒரு நல்லெண்ணெய் தீபமோ அல்லது நெய் தீபமோ வைத்து உங்களது வீட்டில் நீங்கள் ஏற்றி விநாயகரை உங்களது முழு மனதோட வேண்டி நினைத்து வழிபட்டு வர வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக அந்த மஞ்சளால் செய்யப்பட்ட அந்த விநாயகரை நீங்கள் பக்கத்தில் இருக்கிற ஏரி, குளங்கள், நீர்நிலைகள் ஓடுகின்ற நீரில் சென்று கரைத்து விடலாம். அதில் ஒன்றும் தவறுகள் கிடையாது. நீங்கள் இதை மறக்காமல் செய்து வாருங்கள். உங்களது வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள், தடைகள் எதுவாக இருந்தாலும் உடனே நீங்கிவிடும். மறக்காமல் அனைவருமே இந்த பிள்ளையார்பட்டி விநாயகர் கோவிலுக்கு ஒரு முறையாவது சென்று வாருங்கள். வாழ்க்கையில் உங்களுக்கு கெட்டது மட்டுமே நடந்து கொண்டிருந்தால் அதற்கப்புறம் உங்களது வாழ்க்கையில் நல்லது நடக்க தொடங்கிவிடும். அதற்கப்புறம் நீங்களே பிள்ளையார்பட்டி கோவிலுக்கு போக வேண்டும் என்ற எண்ணமானது உங்களுக்கு அடிக்கடி வந்துவிடும் என்பது போல பெரியவா அவர்கள் கூறியிருக்கிறார்கள். மறக்காமல் நீங்களும் இதை செய்து வாருங்கள். உங்களுக்கு தெரிந்த ஒரு நாலு பேருக்காவது இதை ஷேர் செய்து அவர்களையும் இதை செய்து வர சொல்லுங்கள். ஏதோ உங்களால் முடிந்த வர உதவியாக அவர்களுக்கு இருக்கட்டும். கஷ்டத்தில் இருப்பவர்கள் இதை செய்வதால் அவர்களும் ஒரு நல்ல நிலைமைக்கு வருவார்கள். அவர்களின் மனதில் அதாவது இவர்தான் சொல்லி நான் இந்த கோவிலுக்கு சென்று வந்தேன் ஒரு நல்ல எண்ணமும் அவர்களுக்கு உங்களுக்கு மேல் வரும். மறக்காமல் இதை செய்து வாருங்கள். உங்களுக்கு இதை போன்ற பெரியவா கூறிய அனைத்து செய்திகளும் அவரை பற்றிய மகிமைகளும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்க வேண்டும் என்றால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நினையுங்கள். உங்களது வா உங்களது வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். பொறாமை எண்ணம் கொண்டவராக இருக்காதீர்கள். வாழ்க்கையில் ஒருபோதும் வெற்றி பெற முடியாது. முடிந்தவரை நாலு பேருக்கு உங்களால் முடிந்த பொருட்களையோ எதையாவது செய்து உதவி செய்து கொண்டு வாருங்கள். இதுதான் பெரியவா அவர்கள் அவரது பக்தர்களுக்கு அறிவுறுத்தின ஒரு முக்கியமான ஒரு செயலாகும். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. நன்றி, வணக்கம்.